Hello friends, welcome to Praisy designer. நம்ம வந்து இன்றைக்கி ஒரு வீடியோவில் வந்து பிகினர்ஸுக்கான ஐடியா பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பாவாடை சட்டை ரெடிமேடாகவே எடுத்துட்டாங்க. இந்த பாவாடையில் வந்து சைடு ஜிப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு குட்டி பாப்பாவுக்கு தான் இது. ஆனால் வந்து ச பாவாடை வந்து கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் ஹைட்டாக இருப்பாங்க. வந்து ரொம்ப லூஸாக இருக்குது, ரொம்ப கொட கொடன்னு இருக்குது. அவங்களுடைய உடம்பு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து அகலத்தை கம்மி பண்ணணும். இதில் இந்த ஃப்ரண்டில் ஃபுல்லாக ஆரி ஒர்க்கு தான் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஆனால் நல்லாயிருக்கு. இதில் வந்து நம்ம வேறு ஷோல்ட்ரு பிடிக்கவோ எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ண முடியாது. இந்த டிசைன் இருக்கிறதுனால ஃபுல் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. ஆனால் டிசைன் வந்து நல்லாயிருக்கு, கலருமே நல்லா ஒரு பிங்க் கலர் நல்லாயிருக்கு. சைடில் வந்து ஜிப்பு கொடுத்துருக்காங்க. டைட்டாக இருந்தால் இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணி விடுவாங்க, அதுக்காக கொடுத்துருக்காங்க. ஏன்னா ரெண்டு பக்கத்துலேயுமே ஓப்பன் இல்லை, அதுக்காக இது கொடுத்துருக்காங்க. கை மாட்டும் போது டைட்டாக இருந்தால் ஓப்பன் பண்ணுறதுக்காக. இப்போது நம்ம இதை என்ன பண்ண போகிறோன்னா, அந்த லூஸாக இருக்கிறத வந்து நம்ம வேறு எதுவுமே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, இடுப்பு வந்து பிடிக்க முடியாது. இதில் வந்து இந்த ஆரி ஒர்க் டிசைன் கீழே இந்த பார்டர் வரைக்கும் இருக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியாது. இதில் வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஃபுல்லாகவே ஜிப்பு போட போகிறோம். பேக்கில் வந்து இதை ஃபுல்லாகவே இப்படி சென்டர் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு ஜிப்பு போட போகிறோம். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து இதை ஸ்டிச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு எப்படின்னு பார்த்துருவோம். இதை வந்து இந்த கைடை வந்து ஃபஸ்ட்டு நம்ம மாற்றிடணும். இப்போ வந்து அந்த இது ஜிப்பு போடும்போது அதை வந்து மாற்றுவோம். இப் இந்த பாயிண்டை வந்து ஷோல்டரை இப்படி பிடிச்சிட்டு, என்ன கட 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 கடன்னு சவுண்டு கேட்குதுன்னு யோசிக்காதீங்க. நம்ம பிகினர்ஸ் வந்து இன்னொரு மிஷினில் பழகிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு பாவாடை சட்டை தச்சு பழகிட்டு இருக்காங்க. அதுவும் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன், எப்படின்னு பாருங்கள். இதை இப்படி வச்சுட்டு இது ரெண்டும் அசைஞ்சிட வேண்டாம். அந்த பாயிண்ட்டு ஷோல்டர் பாயிண்ட்டு பின் போட்டுக்கோங்க மேலே மட்டும். கீழே வந்து இந்த பார்டர் பகுதியில் இந்த ஃப்ரண்ட் பீஸை மட்டும் தள்ளி வச்சுட்டு பேக் பீஸை கீழே இருந்து அப்படியே ஓப்பன் பண்ணிடலாம் ஃபுல்லாகவே. ஃப்ரண்ட் பீஸில் பற்றக்கூடாது, கொஞ்சம் கவனமாகவே பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த ஓப்பனை ரஃப்பாக ஒரு தையல் போட்டு எடுத்துருவோம்.
இந்த மாதிரி வீடியோ வந்து நம்ம சேனலில் நிறையா போடுறோம். பிகினர்ஸுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை வந்து மிஸ் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு இஞ்சி அகலம் வச்சு நான் வந்து அப்படியே மடிச்சிருவேன். உங்களுக்கு வந்து இஞ்சி டேப் யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு இஞ்சி அகலத்தை வச்சுட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு இப்படி இந்த ஓரமாக தச்சு விட்ருங்க. இந்த பிசுரை வந்து மடக்க வேண்டாம், ரொம்ப கட்டையாக இருக்கும், ஒரு மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து அழுத்துற மாதிரி இருக்கும். இந்த பாயிண்டில் வந்து இந்த லேபு வச்சுருக்காங்க பாருங்கள், இதை வந்து எடுத்துருங்க. இது வந்து கிளாத்தில் இருந்துச்சுன்னா குத்தும். நார்மலாகவே பாவாடை சட்டை ஃப்ராக்லாம் வாங்கினோம்னா ரெடிமேடாக வாங்கும்போது இந்த சைஸுக்காக இந்த லேபு வச்சுருப்பாங்க. அந்த நூலை மட்டும் பிரிச்சுட்டு அதை எடுத்து விட்ருங்க, இல்லாட்டி பிள்ளைங்க வந்து குத்துதுன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி இந்த பக்கத்தையும் தச்சுட்டு காட்டுறேன். இதை இப்போ ரெண்டு பக்கமே இதை தச்சு எடுத்துட்டோம். இப்போ இது வந்து ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த ஃப்ரண்டில் வந்து நம்ம டாட் போட்டு விட்ருவோம். இந்த டிசைன் எந்த இடத்துல இல்லைன்னு பார்த்துட்டு இந்த ஷோல்டருடைய சென்டர் பாயிண்ட்டுக்கு நேராக டிசைன் போட்டுருவோம். இதில் வந்து இந்த இடத்துல இந்த டிசைன் இந்த கல் இருக்குது, நம்ம வந்து அந்த இடத்துல போட முடியாது. அதை விட கொஞ்சமாக இந்த பக்கம் தள்ளிட்டு ஒரு நாலு இன்ச்சு உயரம் வச்சு இந்த இருக்குல்ல இந்த மாதிரி இதை வந்து பின்பக்கமாக மார்க் பண்ணிக்கோங்க. எந்த பக்கம் வேணுமோ ஃப்ரெண்டில் அந்த இடத்துல இப்படி கை வச்சுட்டு திருப்பிக்கோங்க. இது வந்து ஈஸியாக இருக்கிறதுக்காக தான் சொல்கிறேன். நான் வந்து அப்படியே தச்சிருவேன், உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக தான் சொல்கிறேன். இதில் வந்து இப்போ நாலு இன்ச்சு வச்சு மெஷர் பண்ணிக்கோங்க. கையை வச்சு கீழே ஸ்டோன் எதுவும் இருக்கான்னு செக் பண்ணிடுங்க. ஸ்டோன் இருந்தால் அடிச்சிரும். இது ஜிப்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த வேலையை செஞ்சிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். அதுக்காக தான் இப்போவே பண்ணுறோம். இது வந்து கரெக்டாக ஷோல்டர் பாயிண்டோடு வராமல் லைட்டாக முன்னாடி தள்ளி இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நமக்கு இந்த இடத்துல டிசைன் இருக்கிறதுனால அதை நம்ம பிடிக்க முடியாது. இதில் வந்து இந்த பாயிண்டில் பிடிச்சிருவோம். பிடிச்சிட்டு இதுக்கப்புறமா ரஃபாக தையல் போடணுன்னா ஃபஸ்ட்டு போட்டு எடுத்துருங்க. இதை வந்து இப்போ கை பிடிக்கணும். இந்த இருக்குல்ல இந்த ஷோல்டரில் வந்து இந்த ஜாயிண்டில் வந்து ஒரு தையல் போட்டுட்டு இதை வந் இதுக்கு மேலே வந்து மேற்தையல் போட்டு கையை மட்டும் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் காட்டுறேன். இல்லாட்டி வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிட்டே இருக்கும். இப்போ வந்து இந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், இதுதான் அவங்களுடைய கை அளவு. இந்த அளவுக்கு வந்து இந்த பக்கத்துலேயும் தையல் போட்டாச்சு. இதை வந்து மேல் தையல் போட்டு எடுத்துட்டோம்.
இதில் வந்து இப்போ ஜிப்பு போடுறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கைடு இருக்குது பாருங்கள், இந்த கைடை வந்து மாற்றிடுங்க. நம்ம சுடிதார் ஜிப்பு, ஃபேண்ட்டு, யூனிஃபார்ம் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த டபுள் கைடை வந்து மாற்றிட்டு ஒன் சைடு கைடு போட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் ஒன்று போல் உட்காரும். இல்லாட்டி இது வந்து அடிச்சிரும். இந்த ஒன் சைடு கைடு வந்து நம்ம ஆரி ஒர்க் ப்ளவுஸு, ரெடிமேட் ப்ளவுஸ் எல்லாமே தைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். இது ஒரு பக்கத்தில் வந்து இந்த மாதிரி நமக்கு நீடில் போ இறங்குற மாதிரி ஹோல் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து இதில் ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போவும் இதை இப்போ இந்த வீடியோ வந்து நிறையா போட்டிருக்கேன் நான், நம்ம சேனலில் நிறையா இருக்குது. ஜிப்பு போடுறது எப்படி, ஒன் சைடு கைடு போட்டால் என்னென்ன தைக்கலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஆனாலும் வந்து இன்னும் நம்மக்கிட்ட பழகுற பிள்ளைங்க, ஆரி ஒர்க் பழகுற பிள்ளைங்கள்லாம் அது எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்லாம் கேட்டுட்ருக்காங்க. வீடியோ வந்து எந்த வீடியோ பார்த்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். இதில் வந்து இப்போ ஜிப்பு போட்டலாம். ஜிப்பை வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து இதுதான் நமக்கு மேல் பக்கம், இதுதான் மேல் பக்கம். இந்த மேல் பக்கத்தை வந்து அப்படியே மேல் பக்கமாகவே வச்சுக்கோங்க. இந்த தையல் பீஸ் வந்து உள் பக்கமாக இருக்கட்டும். இந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படி ஒரு பிசுறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேலே வந்து ஜிப்பு ஏறி போயிடக்கூடாதுன்றதுக்காக இந்த பாயிண்டை வந்து கையில் பிடிச்சிட்டு இந்த இடத்த பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இதை உள்ளே இப்படி மடிச்சிருங்க. உள் பக்கமாக மடிக்கணும். வெளிப்பக்கமாக மடிச்சிங்கன்னா முதுகில் குத்தும். அதனால உள் பக்கமாக இப்படி மடித்து வச்சுக்கோங்க. கரெக்டாக மடிக்காமல் இதை இப்படி லைட்டாக சைடு வாக்கில் இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த பாயிண்ட்டு எங்கே வேணுமோ அந்த இடத்துல இப்படி வச்சுட்டு இப்போ வந்து தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். நமக்கு வந்து இந்த பாயிண்ட்டு இங்கே இருக்குது, இந்த கைடுடைய பாயிண்ட்டு இங்கே இருக்குது. சப்போஸ் இந்த பக்கமாக இருந்துச்சுன்னா அந்த பக்கமாக இருந்து நம்ம தச்சு வர்ற மாதிரி இருக்கும். இந்த ஜிப்பு தெரியாத அளவுக்கு ஏ இறக்கி வச்சுட்டு, ஆனால் இது இந்த கிளாத்தோடு சேர்ந்து இருக்கணும். இதை வந்து இப்போ தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம அந்த ஜிப்பு தைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ஜிப்புடைய இந்த ஓரத்தில் வந்து நமக்கு வந்துடக்கூடாது தையல். இந்த இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நமக்கு தையல் வரணும். இதுக்கு இங்கிட்டு வந்து தையல் இருக்கணும். இந்த சாப்பீஸ்க்கு இந்த பக்கமாக வெளிப்பக்கமாக தையல் இருக்கணும். இதுக்கு உள் பக்கமாக வந்து ஜிப்பு போகணும். இப்போ காட்டுறேன் பாருங்கள். அதை வந்து கொஞ்சமாக நம்ம ஏற்றி தைச்சிட்டோம்னா இந்த இருக்குது பாருங்கள், நம்ம இப்படி ஜிப்பு மேலே இழுத்து பூட்டும்போது இந்த தையல் வந்து உள் பக்கமாக இந்த ஜிப்பு ஓரமாக இப்படி தள்ளி வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து ஜிப்பை இப்படி இழுக்கும்போது அந்த இடத்துல வந்து நின்றுக்கிறோம். ஜிப்பு வந்து அடுத்து நம்ம அடுத்து வந்து எதுவும் பண்ண முடியாது. அதனால கீழே இதை வந்து ஜிப்பை வந்து ஓப்பன் பண்ணி லூஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இந்த ஜிப்பு நமக்கு எந்த அளவுக்கு மேலே ஏறி போகுமோ, எந்த அளவுக்கு அகலம் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து விட்டுட்டு கேப்பு விட்டுட்டு இந்த பக்கத்தை வெளிப்பக்கத்தை மட்டும் தைச்சி வரலாம். இப்படியே இது வந்து உள்பக்கமாக திருப்பி வச்சு தைச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும், வெளியில் ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அதுக்காக தான் இப்படி பண்ணுறேன். இப்போ இந்த ஓரத்தில் வந்து இந்த பாயிண்ட் வந்துருச்சு நமக்கு. இந்த இடத்துல வந்து இப்படியே வந்து நாட் போட்டு எடுத்துட்டு இந்த ஜிப்பை வந்து பூட்டி பாருங்கள், மேலே வரைக்கும் கரெக்டாக வருதா அப்படின்னு. இடையில எங்கனையாவது நிற்கிது அப்படின்னா அந்த பாயிண்டை வந்து பிரித்து விட்டு நல்லா தையல் போட்டுக்கோங்க. இப்போ இந்த பிசுறு வந்து நமக்கு இந்த பக்கமாக தள்ளி வந்துருச்சு. இதை வந்து இந்த பக்கத்தில் இப்போ தைக்க போகிறோம். அதே மாதிரியே ஓப்பன் பண்ணி விட்டுக்கோங்க. ஓப்பன் பண்ணி விட்டுட்டு கரெக்டாக அந்த பாயிண்ட் வந்து நம்ம இப்படி வச்சு தைக்கும்போது மாறிடும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம இந்த சட்டையை இப்படி திருப்புற மாதிரி இருக்கும். இந்த இருக்குல்ல, இப்படி வச்சுட்டு உள் பக்கமாக இந்த மாதிரி வர்ற மாதிரி இருக்கும். இந்த இருக்குல்ல, இது உள்பக்கம், இந்த ஜிப்புடைய பாயிண்ட்டும் உள்பக்கம் இப்படி வரணும். இந்த பாயிண்டை வந்து இப்படி உள் பக்கமாக இப்படி மடிச்சு விட்ருங்க. இந்த அளவுக்கு வந்து வெளியில் துணி வரணும். அப்போ தான் நமக்கு ஜிப்பு இருக்கிறது தெரியாது. இதை இப்படி ஏற்றி வச்சுட்டு உள் பக்கமாக அந்த பாயிண்டை மடித்து விட்டுட்டு நான் ஸ்டார்ட் பண்ணும்போது நல்லா நாட் போட்டுக்கோங்க. வெளியில் வந்து இந்த கிளாத் இருக்கணும், கிளாத்துக்குள்ளே தான் ஜிப்பு இருக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதை வந்து நாட் போட்டுருங்க. நாட் போட்டு எடுத்துடலாம். இந்த பிசுரை வந்து இப்படி கட் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து சட்டையை நல்ல பக்கமாக திருப்பி விட்டுருங்க. ஜிப்பு போடுறது ரொம்ப ஈஸியான வேலை தான். இதாக இருக்குல்ல. இப்போ வந்து ஜி இப்போ வந்து அப்படியே ஏற்றி பாருங்கள், இழுத்து பூட்டி பார்க்கலாம்.
ரெண்டு பக்கமும் ஒன்று போல் நமக்கு ஜிப்பு ஏறுற அளவுக்கு வச்சுட்டு தைக்கணும். இப்போ இந்த பாயிண்டை வந்து நமக்கு மேல் பக்கத்தில் வந்து ஒன்று போல் இருக்குது. இந்த பாயிண்ட் பாருங்கள், பிசுறு இல்லை, அங்கிட்டும் இங்கிட்டும் அப் அண்ட் டவுன் இல்லை, ஒன்று போல் இருக்குது. கீழ் பக்கம் வந்து அப் அண்ட் டவுனாக கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இந்த இடத்த இப்படி வச்சுட்டு இதை இப்படியே மேலே தூக்கி வச்சு, அதாவது ஒரு பாயிண்ட் மேலே ஒரு பாயிண்ட் உட்கார்ற மாதிரி இப்படி வச்சுட்டு இது வந்து டபுள் சைடு கைடு போட்டுடலாம். அந்த கைடை மாற்றிட்டு காட்டுறேன்.